ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும், இந்த கிரக மாளிகா யோகம் அப்படிங்கிறதாக வந்திருக்குது. சனி உங்களுக்கு ஏற்கனவே 7லிருந்து 8ஆம் இடத்திற்கு கழிந்த டிசம்பர் 20ஆம் தேதி வந்திருக்கிறாரு. அந்த சனி வந்ததுனால எந்த குழப்பங்களும் வந்துருமா அப்படிங்கிற பயம் தேவையில்லை. அதாவது அஷ்டமத்து சனி அப்படிங்கிற காரணத்தினால எல்லாருமே அட்டமத்து சனி ரொம்ப கெடுத்துருமே அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்ல. தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருந்தால் எந்த அஷ்டமத்து சனியும் சரி, எந்த ஏழரை சனியும் ஒன்றுமே செய்யாது. அது தசாபுத்தி என்பது நம்முடைய பாவ புண்ணிய கணக்கின்படி வரும். மேலும் கோச்சாரத்தில் அவர் சொந்த வீட்டில் தான் இருக்கிறார். ஆகையினால அஷ்டம சனியினுடைய தாக்கம் எந்த பாதிப்பும் கண்டிப்பாக இருக்காது. அதில் நிச்சயமாக தை மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. இது கிரக மாளிகா, உபய கிரக மாளிகா யோகம். இதில் உபய கிரக மாளிகா யோகம் என்றால் கிட்டத்தட்ட அனைத்து கிரகங்களும் கிட்டத்தட்ட 6 கிரகங்கள் தொடர்ச்சியாக 6 வீடுகளில் இருக்கிறாங்க. இதுக்கு பேர் உபய கிரக மாளிகா யோகம். கிரக மாளிகா அப்படிங்கிறது மட்டும் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த 6 வீடுகளிலும் அவரவர்கள் சொந்த வீட்டில் கிரகங்கள் இருந்து தொடர்ச்சியாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அது கிரக மாளிகா யோகம்னு பேர். இந்த மெடிக்கல் பாராமெடிக்கல்னு சொல்கிறது போல் கிரக மாளிகா, உபய கிரக மாளிகா அதனை சார்ந்த அந்த யோகத்தை செய்யும் அப்படின்னு அர்த்தம். கிரக மாளிகா யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொன்னால், தங்களுடைய சொந்த வீட்டிலே தொடர்ச்சியாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் தங்களுடைய முழுமையான பலன்களை அள்ளி தருவாங்க. அதில் எந்த இடையூறுகளையும் இல்லாமல் அள்ளி கொடுப்பாங்க. அதுதான் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு அர்த்தம். அதில் இடை தடங்கல்கள்லாம் எதுவும் வராது. நம்ம இந்த 100 ரூபா டிக்கெட் எடுத்து கோயிலுக்கு வரிசையாக போய்கிட்டு இருக்கிறோம். போய்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு 10-20 பேர் ஊடால நுழைஞ்சு நம்மளுக்கு முந்தி போய்கிட்டு இருப்பாங்க. அதைத்தான் இடைச்செருகல் அப்படின்னு பேர். அது அவங்களுடைய செல்வாக்கை வச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறோம், 100 ரூபாய் டிக்கெட்டு எடுத்து அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்க ஊடால இடைச்செருகலாக போயிடுவாங்க. இதுதான் இடைச்செருகல் அப்படின்னு பேர். அதே போல் அந்த கிரக மாளிகா யோகம், உபய கிரக மாளிகா யோகம்னா அந்த கிரகங்கள் தங்களுடைய சொந்த வீட்டில் இருந்துண்டு மற்றவருடைய தலையீடு இல்லாமல், குறுக்கீடு எதுவும் இல்லாமல் முழுமையாக தங்களுடைய யோகங்களை உங்களுக்கு ரெஃப்ளெக்ஷன் பண்ணி காட்டுவாங்க. அதுதான் கிரக மாளிகா யோகம். இப்போ இங்கே இருக்கிறது விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசுல செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன். இது எந்த கிரகங்களும் தங்களுடைய சொந்த வீட்டில் கிடையாது. சனி மட்டும் தங்களுடைய சொந்த வீட்டில் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கிறாரு. மேலும் செவ்வாயும் வியாழன் பரிவர்த்தனை ராஜயோகம் பெற்றிருக்கிறாங்க. அந்த ராகு, அந்த 9ல் இருக்கின்ற ராகுவை செவ்வாய் பார்த்துருக்கார், 4ஆம் பார்வையாக பார்த்துருக்கார். இந்த ராகுவை வந்து அவர் ஒரு கிரகம் கிடையாது, அந்த வீடை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் சந்திரன் வந்து 2 நாளில் அங்கே வந்துடுவார். உங்களுக்கு சந்திராஷ்டமத்தோடு தான் தை மாத பிறப்பு பிறக்குது. சந்திராஷ்டமம் அப்படின்னாலே அதுவும் ஒரு பயம் இருக்கும். ஆக அதாவது நிதானத்தை கடைப்பிடியுங்கள், அது ஒன்று போதும். நிதானம் தவறினால்தான் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுறீங்க, அது வேலை செய்யும்னு அர்த்தம். கிரகங்களுடைய கட்டுப்பாடு என்னன்னா, நீங்கள் எதையுமே நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீர்களேயானால் எந்த துன்பங்களும் கிடையாது. சந்திராஷ்டமம் வேலை செய்யாது. அந்த அவசர நடவடிக்கை, இந்த வேக வேகமாக வாயில் அள்ளி போட்டு சாப்பாடை டம் டம்னு போட்டுட்டு அந்த மாதிரி ஓடுனீங்கன்னு சொன்னால் உணவு ஜீரணமாகாது, அது ஒரு கோளாறு. வேகமான பிரயாணம் அது ஒரு சில சிரமத்தை கொடுத்து விடும். அந்த அவசர அவசரமாக போய் ஆஃபீஸில் வரும்போது அதுவும் ஒரு சிரமத்தை கொடுத்து. ஆக எப்பயுமே நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. ஆரம்பத்தை நிதானத்தை விட்டு விட்டால் கடைசி வரைக்கும் அது சிக்கல் தான். இந்த ஒரு பொய் சொன்னால் கடைசி வரைக்கும் பொய் சொல்லுவான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் முதல்ல ஒரு கோளாறை காட்டினேன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் ஒரு கோளாறை தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் பயம் என்பதை முதல்ல விட்டொழியுங்கள். பயம் வேண்டாம். கிரகங்கள் நம்மளுக்கு நல்லது செய்கிறதுக்காகத்தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போக்கில் நம்ம போகக்கூடாது, நாம் அதனை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதான் சொல்கிறேன், fools obey planets while wise men control them அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலத்தில் பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ப, அதாவது அறிவற்றவர்கள் கிரகங்களுடைய போக்கின்படி போய் கீழே விழுந்துருந்தாங்க, அதாவது வீழ்ச்சி ஆயிருந்தாங்க. அது அறிவுள்ளவர்கள், வைஸ்மன், அதாவது அறிவுள்ளவர்கள் கிரகங்களுடைய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. அந்த கட்டுப்பாடு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இவங்க அதுக்கு தகுந்தபடி நடந்து அந்த ஆதிக்கத்தை வெற்றி கொண்டு விடுகிறார்கள். அதான் கெட்டிக்காரத்தனமானவன், நல்லவன் அப்படின்னு சொல்கிறது. ஆக எல்லாருக்குமே யோகச்சனி வந்துருச்சுங்கிறதுக்காக அவங்களுக்கெல்லாம் தூக்கி அள்ளி கொடுத்துரும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கும் தசாபுத்தி நல்லா இருக்கணும், அவங்களும் சிக்கல் சிரமங்கள்லாம் வரத்தான் செய்யும். அதுக்காக யோகச்சனி வந்துருச்சு, நம்மளுக்கு அட்டமச்சனி வந்துருச்சு, நம்ம அந்த படாத பாடு பட போகிறோம், அந்த படாத பாடு பட போகிறோங்கிற எண்ணமே முதல்ல இருக்கக்கூடாது. நம்மளுக்கு நல்லது தான் செய்யும். நம்ம எந்த கெடுதலும் பண்ணலை யாருக்கும், நம்ம உண்மையாக உழைக்கிறோம், உண்மைக்கு எப்பயுமே மதிப்பு உண்டு அப்படிங்கிறதும், அதோடு நம்ம நிதானமாக நடந்து கொள்வதும், பேச்சை குறைத்து கொள்வதும், ஆணவமாக திமிராக யாரையும் பேசாமல் எல்லாத்துக்கும் பவ்யமாக பணிவாக புன்சிரிப்புடன் நடந்து கொண்டால் அனைத்தும் நமக்கு சாதகமாகும். குறிப்பாக தாய் தந்தையருக்கு மரியாதையும் பக்தியும் கொடுங்கள்.
அதே போல பெரியோர்களுக்கும் முதியவர்களுக்கும் குருமார்களுக்கும் முறைப்படி பக்தியுடன் மரியாதை கொடுங்கள். இப்படியெல்லாம் இருந்து கொண்டால் அவர்களுடைய ஆசி உங்களுக்கு எப்போதும் காப்பாற்றும். இதை ஒன்று மட்டும் தாரக மந்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ இந்த கிரக மாளிகா யோகம் என்பதும் கூட உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. ஏனென்றால் உங்களுக்கு எதிரில் தான் அந்த மாளிகை மாலை போட்டது போல் இருக்கும். வரிசையாக இருக்குது இல்லையா, அது மாலை போட்டது போல் இருக்கும். அந்த மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் கழுத்துலேயே மாலை போட்டது போலே இருக்கும். உங்களுக்கு வந்து எதிர்த்தாப்பில் இருக்கும். எதிர்த்தாப்பில் இருக்குதுன்னு சொன்னால் அதனுடைய ஒளி, உண்மையான ஒளி வந்து உங்களுக்கு ரெஃப்ளெக்ஷன் கிடைக்கும். ஆகையினாலே உங்களுக்கு துன்பங்கள் அகன்று இன்பங்களை கொடுக்க வல்லவர்களாக கிரக மாளிகா யோகம் வந்திருக்கின்றது. இதெல்லாம் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இப்படி வந்து சேரும். அந்த சொந்த வீடுகளில் இருப்பதான் அந்த 30 வருஷம் 40 வருஷத்துக்கு ஒருக்க வரும். இது இடையில சில சமயங்களில் நல்லபடியாக வரும். ஆகையினால இது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அதாவது அட்டமச்சனி, அட்டம சந்திராஷ்டமம் இவைகளெல்லாம் தாண்டி உங்களுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர்களாக வந்திருக்கிறாங்க. சுருக்கமாக பார்த்துடலாம். கடகராசி உங்களுக்கு ராசிநாதன் சந்திரனே 8ல் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் வளர்பிறை சந்திரனாகி 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு பாதகம் இல்லை. முதல்ல ஒரு 4-5 நாளைக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் போக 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 உங்களுக்கு நல்ல அருமையாக வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக 2க்குரிய சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் சூரியனாக 6ஆம் இடத்துல, அதாவது 7ஆம் இடத்துல, 2க்குரிய சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 2க்குரியவன் 7ஆம் இடத்துல இருந்தால் மனைவியினால், நண்பர்களால், கூட்டாளிகளால் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும். 3க்கும் 12க்கும் உடைய புதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். அதனை குரு பார்த்துண்டிருக்கிறாரு. செவ்வாயும் அங்கே இருக்கின்றார். அதாவது 5 10 கூடைய செவ்வாயோடு கூடி இருக்கின்ற காரணத்தினால புதன் நல்லவனாக இல்லாவிட்டாலும் கூட குருவின் பார்வை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால அந்த 2 பேருமே உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வாங்க, கெடுதல் இல்லை. ஆக உங்களுடைய பூர்வ புண்ணிய வகை வேலை செய்யும். உங்களுடைய தோப்புனார் வழி வர்க்கங்கள் கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் சரி கட்டக்கூடிய வகையிலே செவ்வாயின் தீட்சணியம் இருக்கின்றது, பயப்பட வேண்டியதில்லை. தோப்பனாருக்கு ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் இந்த மாதத்தில் சரியாகிவிடும். தொழில் விஷயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல நிறைய தொழில் கிடைக்கும், ஆஃபர்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக அளவு வியாபாரம் பண்ணக்கூடியதாகத்தான் வரும். அந்த பூர்வ புண்ணிய வகையில் இருந்த சிற்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். 6க்கும் 9க்கும் அதிபதி ஆகிய குரு உங்களுக்கு ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்து 7க்கும் 8க்கும் அதிபதி ஆகிய சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியிடம் அன்பாக பழகுங்கள், அது ஒன்று போதும், அதுதான் பரிகாரம். கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணணும் செய்யணும் இதெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. மனைவியிடமும் நண்பர்களிடமும் கூட்டாளியிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். முக்கியமாக மனைவி சொல்லை தட்டாமல் நடந்து கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கை வெற்றி நிச்சயம்.
இது போக உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிலாக்கியமான மாதமாக தான் இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. குறிப்பாக தை முதல் நாளன்று ஒரு காரியத்தை செய்யுங்க. தை காலையில் 6:40 முதல் 7:40 உள்ளாக தைப்பொங்கல் வைக்க சிறந்த நேரம்னு சொல்லி நான் கணிச்சிருக்கிறேன். இதனை கரெக்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் எந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமாக விளங்குவதோடு மட்டுமல்லாமல் அடுத்த மகர சங்கராந்தி வரைக்கும், அதாவது அடுத்த தைப்பொங்கல் வரைக்கும் வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் விளங்கும். அதற்கு அந்த நேரத்தை தவறவிடாமல் தைப்பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். மகிழ்ச்சி உங்களுக்கு தொடரும். நன்றி, வணக்கம்.